தமிழ்நாடு முழுக்க எங்கு எப்பொழுது ஒரு நியூஸ் பேப்பரை திருப்பினாலும் பல கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. டிவி சேனல்களையும் நியூஸ் சேனல்களையும் வரக்கூடிய நியூஸ் எல்லாமே ஒரு கொலை சம்பவமாகவே அரங்கேறிக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய கொலை சம்பவங்கள் இன்று பெரியவர்களால் நிகழ்த்தப்படும் பொழுது ஒரு சாதாரணமாக பார்க்கப்பட்டுச்சு. பெரியவர்கள் ஒரு கொலை செய்தாலுமே அவர்களை சிறைச்சாலையில் அடைக்கும் பொழுது ஒரு பெருசாக தெரியாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல நிகழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கேட்கும் பொழுது, சிறார்கள், பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கும் பொழுது இந்த அத்தனை நபர்களும் கொலை சம்பவங்கள்ல ஈடுபட்டு இவர்களை ஜெயிலில் அடைச்சா எவ்வளோ கஷ்டமான ஒரு நிகழ்வு, ஒரு பெற்றோர்கள் தாங்கிக் கொள்வாங்களா அப்படின்னு கேட்டா தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு காரியம். அப்படி இந்த சிறுவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் ரொம்பவே மனதுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்படி சிறார் பள்ளியில அடைக்கும் பொழுது அந்த தாய் தந்தையினுடைய கஷ்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமான ஒரு செயலாகவே இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக நம்ம பார்க்க போறோம். அன்பு உறவுகளுக்கு இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்க RJ_JAMAL. Tirunelveli மாவட்டம் நாங்குநேரியில அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு வயது பன்னெண்டாம் வகுப்பு மாணவன், கிட்டத்தட்ட அவனுடைய பெயர் சின்னத்துறை. இந்த சின்னத்துறையுடைய மாணவனும் சரி, ஒரு வார காலமாக பள்ளியில பயந்து ஒரு வார காலமா பள்ளிக்கூடம் போகாமையே வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பையனாகவே பயந்த சூழல் ஏற்படுது. இந்த பயந்த சூழலுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல ஜாதி ரீதியாக இருவருக்குள்ளும் சில பிரச்சனைகள் நடந்திருக்குது. அப்ப இந்த பிரச்சனைகள் நடத்தும் போது இந்த சின்னத்துறையனுக்கு பையன் ஒரு வார காலமா பள்ளிக்கூடம் போகாம இருந்த பையனையும் துணிச்சலாக சில பள்ளி மாணவர்கள் வீடு புகுந்து வெட்டக்கூடிய காட்சி அரங்கேறிச்சு. கிட்டத்தட்ட அந்த காட்சியெல்லாம் பதினோரு ஆகஸ்ட்லயே நடந்துருச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுதுமே அந்த குடும்பத்துல வெட்டும் பொழுது, அந்த பையன் சின்னத்துறையை வெட்டும் பொழுதுமே தங்கை பாதுகாக்க வரும் பொழுது தங்கைக்கும் வெட்டுப்பட்டிருக்கு. இவ்வளவு பெரிய சம்பவங்கள் ஒரு குடும்பத்துல நடக்கும் பொழுது பக்கத்துல இருந்த அவர்களுடைய தாத்தா இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும் பொழுதே மாரடைப்புல இறந்தக்கூடிய காட்சியும் நம்ம நிகழ்ந்ததும் நிகழ்ந்துச்சு. அந்த மாரடைப்புல இறந்த அந்த கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாத்தாவையும் பாடியையும் தெருவுல வச்சுட்டு நாங்க அடக்கம் பண்ண மாட்டோம்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இது ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடந்துச்சு. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல பகுதியில இருக்கக்கூடிய அரியநாயகபுரம் அப்படிங்கிற பகுதியிலையும் ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், அந்த மாணவனுமே பள்ளிக்கூடத்துக்கு சில நாட்கள் லீவு முடிஞ்சு, சனி ஞாயிறுனுடைய லீவுகள்லாம் முடிஞ்சு திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லும் பொழுது பஸ் ஏறி போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பஸ் ஏறி போகும் பொழுதுமே சரி பஸ்ஸை வழிமறித்து ஒரு மூன்று பேருடைய கும்பல் சேர்ந்து அந்த பையன் பஸ்ஸில் இருக்கக்கூடிய பையனை, அந்த தேவேந்திரன் பையன் எங்க இருக்கான்னு தேடி பிடிச்சி பஸ்ஸை விட்டு தர தரான்னு இழுத்துட்டு வந்து பஸ்ஸுக்கு வெளியே ஏற்படுத்தி அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது பயணிகளுக்கு முன்னால அந்த பையன் சரமாரியாக வெட்டப்படுறான். வெட்டப்பட்டு அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய பயணிகளின் மூலமாக ஒருவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்லும் பொழுது அந்த பையனுக்கு போலீஸ் அதுக்கப்புறமா வந்து அந்த பாடி அவர் அந்த பையனை தூக்கிட்டு போகும் பொழுது தான் இந்த பிரச்சனையே வெளியே தெரிய வருது. இப்படி பல சம்பவங்கள் தமிழகத்துல அரங்கேறிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் இப்போ ரீசண்டா ஒரு நாள் முன்னாடி திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில ரோஸ்மேரி அப்படிங்கிற ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல பென்சில் சம்பந்தமாக பென்சிலுடைய உன்னுடைய பென்சிலா என்னுடைய பென்சிலான்னு கேட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாக ஒரு செய்தி வெளியே வருது. ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளைய தயார் செய்து இங்கிருந்து மேலப்பாளையம், திருநெல்வேலி மாவட்டமான மேலப்பாளையத்திலிருந்து பாளையங்கோட்டைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு எட்டு கிலோமீட்டர்ல, ஐ மீன் இல்லைன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல தான் அந்த பள்ளிக்கூடம் இருக்குது. இருந்தாலுமே இவ்வளவு தூரம் தொலை தூரத்திலிருந்து போகும் பொழுது தன்னுடைய பையன் அழகான முறையில படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட மாட்டானான்னு எத்தனையோ பெற்றோர்கள் ஏங்கிட்டு இருக்கும் பொழுது மேலப்பாளையத்துல அந்த அம்மா இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்றாங்க, உயிர் போயிடுமோ எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கதறி அழக்கூடிய காட்சி. அதுவும் இந்த ப்ரெஸ் மீன்ஸ் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்கள் முன்னாடி அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய காட்சியாக தான் இருக்குது. அவங்க சொல்லும் பொழுதுமே சொல்றாங்க, அந்த பென்சில் வந்து அந்த பென்சில் வந்து என்னுடைய பையன் குள்ளதான், ஆனா அந்த பையன் அந்த எதிர்ப்ப அந்த எதிர்ப்பையன் அந்த இசைக்கு முத்துன்னு சொல்லக்கூடிய அந்த எதிர்பார்ட்டியினுடைய பையன் எப்படி வெட்டக்கூடிய அளவுக்கு துணிஞ்சான் அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி அந்த அம்மா பேட்டியில பேட்டி கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும் பொழுது என்ன நிகழுது, இதுக்கப்புறமா அந்த பள்ளிக்கூடத்துல ஆக்ஷன் எடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய மாணவர்களுடைய பைகள் எல்லாம் செக் பண்ணி உள்ள அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ரோஸ்மேரி ஸ்கூலா இருக்கட்டும் அல்லது அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், அனைத்து பள்ளிக்கூடங்களிலுமே மாணவர்கள் பைக்குள்ள என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தினசரி செக் பண்ணிட்டு தான் உள்ளேயே அனுப்பணும். சப்போஸ் இந்த பையன் உள்ள வந்துதான் அந்த அருவாளை எடுத்துட்டு வந்திருந்தானா, இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு முன்னக்கட்டியே தெருவுல வரக்கூடிய தெ தெருவுல வச்சு தெருவுல வேற யாராவது ஒரு பையன் மூலியமாக அந்த ஆயுதம் கைப்பற்றப்பட்டுச்சா, இல்லைன்னா வீட்டில இருந்து அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வந்தானா, வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தான் அப்படின்னா வீட்டிலேயே த பெற்றோர்கள் முக்கியமாக தாய் தந்தைங்கிறவங்க ஒரு பெற்று ஒரு பையனுக்கு வந்து பைக்களை அந்த ஸ்கூல் பேக்குகள்ல உள்ள என்ன இருக்குது, அவன் புத்தகம் ஒழுங்கா வச்சிருக்கிறானா, அந்த பீரியடுக்கு ஏத்த மாதிரி புத்தகம் வச்சிருக்கிறானா, பேனா வச்சிருக்கிறானா, பென்சில் வச்சிருக்கிறானா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனிச்சு தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது பெற்றோர்கிட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். அதெல்லாம் நீங்க கவனிக்காத முறையில இப்படி செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி ஆயுத பழக்கங்கள் ஏற்பட்டு இது ஜாதி கலவரமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் ஏற்படுது. இப்போ இந்த வெட்டுன ஒரு பையன் ஹிந்து பையன், அண்ட் வெட்டுப்பட்ட பையன் ரஹமத்துல்லா அப்படிங்கிற பையன் முஸ்லீம் பையன். அப்போ இதை வந்து நிறைய பேர் ஒரு கான்ட்ரவர்சியாக ஏற்படுத்தி கொண்டு ஜாதி கலவரமாக ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள் நிகழும். அப்போ இந்த மாணவர்களுக்கு முழுமையான மா முழுமையான ஒரு ஒரு சில கோர்ஸ் ஒரு கோர்ஸ்களை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி பழகும் பொழுது ஜாதி மதம் பார்க்காமல் பள்ளிகளில் பழகணும். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களுக்காக இவ்வளோ பெரிய கோபங்கள் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி நிறைய மாணவர்களுக்கு ஒரு சின்ன கிளாஸ்களை அனைத்து அனைத்து ஸ்கூல்கள்லையுமே எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. முக்கியமாக அந்த பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த பையனுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது, இந்த பையனுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது. இந்த பையன் இவ்வளோ பெரிய ஆக்ஷனை எடுத்து இந்த பையனுக்கு வெட்டுப்பட்டுட்டு இந்த வெட்டுப்பட்டு இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் எடுக்கும் பொழுது இதுக்கு உண்டான நிதி உதவிகளை தமிழ்நாடு அரசு முழுமையாக அதை கையில் எடுத்து அந்த பையனுக்கு உயிரை பாதுகாப்பதற்குண்டான செலவினங்களை தமிழ்நாடு அரசு முழுமையாக ஏற்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வெட்டின பையன், அந்த இசக்கிமுத்து அப்படிங்கிற பையனையும் எந்த விதமான ஆக்ஷனும் பயங்கரமான முறையில் எடுத்துறாம அந்த பையனுக்கும் அடுத்த ஒரு எதிர்கால வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, அந்த பையனுடைய வாழ்க்கையையும் சீரழிச்சிடாம ஒரு நல்ல புத்திமதியை சொல்லி அடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் இது மாதிரி செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புகட்டணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசனுடைய முழுமையான ஒரு கடமையாக இந்த வீடியோவில் நான் கருதுறேன். அண்ட் இதே மாதிரி செயல்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா நிறைய சமூக ஆர்வலர்கள் மாணவர்களுக்கு மத்தியில அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், சம அண்ட் தனியார் பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், நிறைய வகையான வகுப்புகளை ஒரு அந்த அந்த பசங்களை முன்னேற்றுவதற்குண்டான வகுப்புகளை தனியார் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அரசு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அதை எடுப்பதற்குண்டான ஆட்களையாவது உள்ளே அனுப்பி அண்ட் ஒரு கோர்ஸ் மாதிரி எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நான் முழுமையாக கேட்டுக்கிறேன். வேற சிறுவர்களை சீர்திருத்துவதற்கு வேற என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்கள் முன்னாடியே நான் வைக்கிறேன். நீங்கள் என்ன மாதிரி முயற்சிகளை எடுத்தால் நல்லா இருக்கும், இந்த சம்பவத்துக்கு என்ன மாதிரி அடுத்து ஒரு ஆக்ஷன் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் ஆர்ஜே ஜமால். நன்றி, வணக்கம்.